அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. தங்கம் வெள்ளி சேரணும், இதுக்கு என்ன பண்ணலாம்? இது எல்லோருடைய ஒரு கேள்வி. நான் எல்லா வழிபாடுகளும் பண்ணுறேன், என் வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லை, ஒரு வெள்ளி பாத்திரம் கூட இல்லைன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்கீங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக தான் இந்த பதிவு. தங்கம் சொன்னாலே அந்த தங்கத்துக்கு யார் அதிபதி அப்படின்னும் போது பார்த்தா மகாலட்சுமி, சொர்ணம். அந்த சொர்ணத்துக்கு வந்து அவதான். வெள்ளின்னு சொல்லி பார்த்தோம்னா சுக்கிரன் தான் அதிபதி. சுக்கிர பகவானுக்கு தான் அந்த வெள்ளி சம்பந்தப்பட்டது. அதனால்தான் ரத்தினங்களை கூட வெள்ளியில கட்டி போட்டாதான் அதுக்கு விசேஷம் அதிகம். அதனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய முறையில இந்த பூஜைகளை செய்தீங்கன்னா அந்த வெள்ளிக்கும் குறை இருக்காது, தங்கத்துக்கும் குறை இருக்காது. அதனால அந்த முறைகளை நான் சொல்ற முறையில செய்யுங்க. ஒரு தட்டில் என்ன பண்ணுங்க அப்படின்னா கஸ்தூரி மஞ்சத்தூள் அதை ஃபுல்லாக பரப்பிடுங்க. அந்த கஸ்தூரி மஞ்சத்தூளில் ஸ்ரீமுங்கிற அந்த ஒரு வார்த்தையை எழுதிடுங்க. விரலை கொண்டு, மோதிர விரலை கொண்டு ஸ்ரீமுங்கிறத போட்டுருங்க. வாழைப்பூ தெரியும் உங்க எல்லாருக்கும். அந்த வாழைப்பூவினுடைய மடல் இருக்கும் இல்லையா, அது 8 மடல் வேணும். அந்த 8 மடல் எடுத்து அந்த மடலை நல்லா பன்னீரை கொண்டு அலம்பி அதை தொடச்சி நல்லா அதுக்கு சந்தன குங்குமங்கள் வைத்து அதனுடைய மடல்ல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்டீமுங்கிறத சந்தனத்தில் நீங்கள் எழுதணும், ஸ்டீமுங்கிற ஒரு வார்த்தையை. அது மாதிரி 8 வாழை மடல்ல அந்த மாதிரி எழுதிடுங்க. அந்த கஸ்தூரி மஞ்சள் தூள் வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் 8 பக்கமும் 8 திசை பார்த்த மாதிரி அந்த வாழை மடலை வச்சுடுங்க. நடு சென்டரில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குத்த விளக்கு, அந்த குத்து விளக்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஒரு என்ன சொல்ல, ஒரு மாலையை போட்டு ஒரு வஸ்திரத்தை கட்டி ஒரு அம்பாள் மாதிரி அலங்காரம் பண்ணி அதை கொண்டு வந்து நேராக அந்த வாழை மடலுக்கு சென்டரில் வச்சுருங்க. வச்சுட்டு நெய் ஊற்றி அதில் கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு 9 கற்கண்டை போடுங்க. ஒரு வெள்ளி காயின்னு ஒரு கிராமில், தங்க காயின் 1 கிராமில் வாங்கி அந்த குத்த விளக்கில் உள்ள போட்டுருங்க. இது எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை தொடர்ந்து செய்யணும். இப்போ நான் இந்த வாரம் செஞ்சுட்டேன் எனக்கு உடனே கிடைக்குமானா கிடைக்காது. எந்த ஒரு பரிகாரத்தையும் ஒரு 18 வாரங்களோ இல்லை 21 வாரங்களோ செய்யும் போது தான். ஏன்னா ஒரு ஓமத்தை பண்ணால் கூட அந்த ஓமத்தினுடைய பலனை முழுமையாக அடையணும்னா ஒரு மண்டலம் தேவைப்படுது. ஒரு மண்டலத்துக்கு அப்புறம் தான் நம்ம செய்த அந்த யாகத்தினுடைய பலனை வந்து நம்ம அனுபவிக்க முடியும். அதே மாதிரி தான் ஒரு வழிபாடுகள் செய்கிறோன்னும் போது அதற்கு நாட்கள் வந்து கணக்கு உண்டு. அந்த கணக்கின் பிரகாரம் தான் அதனுடைய செயல்பாடுகள் வேலை செய்யும். அந்த மாதிரி நீங்கள் அந்த வழக்கை பொருத்தி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள், ஒருவேளை உங்களுக்கு எதுவுமே தெரியலன்னா ஓம் ஐம் வசுதே வசுதாரே வசுகரி தனகரி தானியகரி ரத்னகரி ஸ்வாகா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை தொடர்ந்து செய்ய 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 உங்களுக்கு சுக்கிரனுடைய அந்த அனுகிரகத்தினால வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்களும், மகாலட்சுமியின் அனுகிரகத்தினால அந்த சொர்ணம் பண்ணக்கூடிய தங்கத்தின் சம்பந்தப்பட்ட நகைகளாக இருக்கலாம், இல்லை காயினாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்க இல்லத்தில் அப்படியே லக்ஷ்மியினுடைய கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த வழிபாடு சித்தர்களுடைய வழிபாடு ரொம்ப விசேஷமானது. நான் சொன்ன முறையில செய்யுங்க. அதே மாதிரி அந்த வாழை மடல் இப்போ வழக்க வெள்ளிக்கிழமை பொருத்திட்டீங்க, ஸ்ரீமங்கிற பீஜியத்தை எழுதியிருக்கீங்க. அந்த வாழை மடலை மறுநாள் சனிக்கிழமை எடுக்கிறீங்கன்னும் போது அந்த வாழை மடலை அடுக்கி எடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாயை உள்ளே வச்சு அதை மடித்து பச்சை கலர் நூலை வச்சு கட்டி பணம் புழங்குற இடத்துல எடுத்து வச்சிருங்க. எத்தனை வாரங்கள், 21 வாரமோ 18 வாரமோ செய்கிறீங்கன்னும் போது இதை தொடர்ந்து நீங்கள் எடுத்து பணம் புழங்குற இடத்துல வைக்கும்போது கண்டிப்பாக உங்கள் இல்லத்தில் சொர்ணத்துக்கு குறை இருக்காது. இந்த முறையை செய்து பாருங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.